ஓசூரில் துணை முதல்வர் ஓ.பன்னீர்செல்வம் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டுள்ளார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, தொலைநோக்கு திட்டங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணித்த முதலமைச்சராக, ஒரு சிறப்பான ஆட்சியை நாட்டு மக்களுக்கு தந்த முதலமைச்சராக சிறப்பான ஆட்சியை நடத்தியிருக்கிறார். ஆக இந்த இருவரும் கூட்டணியும் ஆளுகின்ற பொறுப்பிலே இருக்கிறது இருந்திருக்கிறது. ஆளுகின்ற பொறுப்பிலே இருந்த பொழுது எந்த இயக்கம், எந்த கூட்டணி மக்களுடைய தேவைகளை அறிந்து புரிந்து கடமைகளை ஆற்றியது? தமிழக மக்களுடைய
ஆக இந்த இருவரும் கூட்டணியும் ஆளுகின்ற பொறுப்பிலே இருக்கிறது இருந்திருக்கிறது. ஆளுகின்ற பொறுப்பிலே இருந்த பொழுது எந்த இயக்கம், எந்த கூட்டணி மக்களுடைய தேவைகளை அறிந்து புரிந்து கடமைகளை ஆற்றியது? தமிழக மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை பாதுகாக்கின்ற ஆட்சியாளர்களாக எந்த ஆட்சி ஆட்சி நடைமுறையை செயல்படுத்தியது? எந்த ஆட்சி தமிழர்களுக்கு துரோகம் செய்த ஆட்சியாக இருந்தது என்பதை தமிழக மக்களாகிய வாக்காளர் பெருமக்களாகிய நீங்கள் எஜமானர்களாக இருந்து தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் தான் நாடாளுமன்ற தேர்தல். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கப் போகிறீர்கள் என்ற விவரம் தமிழக மக்கள் அனைவரும் அறிந்துதான். ஏனென்று சொன்னால் பத்தாண்டு காலம் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சி சொல்லும்போது சொல்லும்போது கும்பிட்டுக்கலாம், சொல்லும்போது கும்பிட்டுக்கலாம், சொல்லும்போது கும்பிட்டுக்கலாம். பத்தாண்டு காலம் திமுக காங்கிரஸ் ஆட்சி டெல்லியிலே ஆண்டது. ஒன்பது அமைச்சர்கள் திமுகவிலிருந்து அங்கு அமைச்சர்களாக இருந்தார்கள். தமிழகத்தில் இருந்து அந்த நேரத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் இன்கம் டாக்ஸாக, கஸ்டம் டியூட்டியாக, எக்ஸைஸ் டியூட்டியாக மத்திய அரசினுடைய நிதி பங்கிற்கு வருடந்தோறும் செல்கிறது. ஏதாவது ஒரு உருப்படியான திட்டத்தை, தொலைநோக்கு திட்டத்தை, தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டத்தை, மக்கள் நல திட்டங்களை இந்த பகுதி மக்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தார்களா? இல்லை. எது இல்லை. பாலா போன இந்த சேது சமுத்திர திட்டத்தை கையில் எடுத்தாங்க. அம்மா அப்பா சொன்னாங்க, அந்த சேது சமுத்திர திட்டம் அந்த பகுதியில் இருக்கின்ற கடல் பகுதி, நீங்க என்னதான் அந்த கால்வாய மணலை எடுத்து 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 வெளியே கொண்டு போட்டாலும் அந்த பகுதியில் இருக்கின்ற கடல் மணல் பகுதி நகரம் தன்மையுடையதாக இருக்கிறது. வருடம் முழுவதும் நகரம் தன்மையாக இருக்கிறது. நீங்கள் என்னதான் கால்வாயை தோண்டி எடுத்தாலும் மறுபடியும் மணல் மேற்கொண்டுகிற சூழல் தான் இருக்கிறது என்று ஆர்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் ஆராய்ச்சி நடந்து ஆராய்ச்சியுடைய பட்டியல் இருக்கிறது. ஆகவே இந்த திட்டம் மக்களுக்கு பயனுள்ள திட்டமாக இருக்காது என்று மாண்புமிகு அம்மா அவர் சொன்னார்கள். அதெல்லாம் இல்லை, நாங்கள் வெற்றிகரமாக செஞ்சு முடிச்சிடும் சொல்லி கொண்டு போய் நாற்பதாயிரம் கோடி ரூபாயை கொண்டு கடலுக்குள்ள போட்டாங்க. கடலுக்குள்ள போட்டாங்களோ இல்லை யார் வீட்டில் கொண்டு போட்டாங்களோ யாருக்கும் தெரியாது. இது வரைக்கும் வீணா போயிடுச்சு, வீணா போயிடுச்சு. நம்முடைய காவிரி நீர் பிரச்சனை நமக்கும் கர்நாடக அரசுக்கும்.